அனைவருக்கும் வணக்கம். மூட நம்பிக்கைக்கு உதாரணமாக ஒரு சிறு கதையை பார்ப்போம். ஒரு கிராமத்தில் 109 வயசு வரைக்கும் ஒரு பெரியவர் வாழ்ந்தார். அவர் இயற்கையாகவே மரணம் அடைந்தார். இயற்கை மரணம். அவர் மரணம் அடைந்தோடனே கோலாகலமாக அவர் மரணத்தை திருமண மரணமாக கொண்டாடினார். கிராம வழக்கப்படி வாழை மரம் நட்டு பந்தல் போட்டு ரொம்ப எல்லாரும் மகிழ்ச்சியோடு அவரை அடக்கம் பண்ணாங்க. அந்த நேரத்தில் அவருடைய நினைவாக இருந்த அவங்க பேரன் பேத்தி 6 தலைமுறையை பார்த்தவர். பேரன் பேத்தி எல்லாம் கூடி அடுத்து தாத்தாவினுடைய நினைவுனால மிக சிறப்பாக கொண்டாடணும்னு சொன்னாங்க, முடிவெடுத்தார்கள். அதே போல் வெளிநாடு வெளியூர்ல இருந்தெல்லாம் தாத்தா நினைவு நாளுக்கு வந்துட்டாங்க. ஒரு வருடம் கழிச்சு அங்கே பலகாரங்கள், தாத்தாவுக்கு பிடித்த பொருள்கள் எல்லாம் வச்சு சாமி கும்பிடும்போது அவங்க வீட்டில் ஒரு பூனை வளர்த்தாங்க. அந்த பூனை என்ன செஞ்சிச்சு, அந்த பதார்த்தங்களை ஓடி ஓடி வந்து வாயை வச்சுது. அப்போ பதார்த்தத்தை பூனை வந்து அதனுடைய புனிதத்தை கெடுத்துடைய வாய் வச்சுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த பருத்தி கூடை, பெரிய பருத்தி கூடை எடுத்துட்டு வந்து பூனையை பிடிச்சி பருத்தி கூடையை போட்டு வச்சுட்டு அப்புறம் நிம்மதியாக அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் பண்ணி தாத்தா நினைவு நாளை கொண்டாடினாங்க. கொண்டாடின பிறகு பூனையை எடுத்து விட்டாங்க. இது முடிஞ்சு 20 வருஷம் 25 வருடம் ஆயிடுச்சு. தொடர்ந்து தாத்தா நினைவு நாளை கொண்டாடி அவர் குலதெய்வமாகவே அவங்க பாவித்தாங்க. ஏன்னா நல்ல ஆன்மீகவாதி. 20 25 வருடம் கழித்து அதே விழா வந்தாங்க. ஆனால் வீட்டில் பூனையும் இல்லை, கிராமத்தில் விவசாயம் இல்லை. ஏன்னா இவங்க இப்போ இருக்கிறது கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வந்துட்டாங்க. அதனால் அந்த விவசாய பொருள்கள் எதுவும் இல்லை, பூனையும் இல்லை. ஆனால் தாத்தா நினைவு நாளை கொண்டாடணும்னா அந்த பருத்தி கூடையை எங்கேயாவது கிராமத்தில் போய் வாங்கிட்டு வந்து யார்கிட்டையாவது பூனையை அந்த ஒரு நாளைக்கு கைமாத்தா வாங்கிட்டு வந்து பூனையை கவுத்தி வச்சுட்டு தாத்தாவை கொண்டாடணும்னு ஒரு மூட நம்பிக்கை. இப்படித்தான் பல மூட நம்பிக்கைகள் காலத்துக்கு ஏற்று மாறி அறிவு ஒத்துக்கொண்ட விஷயங்களை பண்ணணும். தாத்தா உடைய நினைவு நாளுக்கும் பூனைக்கு கவுத்தி வைக்கிறதுக்கு எந்த வித சம்பந்தம் இல்லை. மூட நம்பிக்கை தான் இது.